திரு ஏ வி எம் சரவணன் அவர்களுக்கும் எனக்கும் உள்ள உறவு என் அண்ணன் சந்திரஹாசன் அவர்களுக்கும் சார்ஹாசன் அவர்களுக்கும் எனக்கும் உள்ள உறவு போன்றது இவர்களுக்கு என்ன இந்த உறவுக்கு என்ன பொருள் சொல்வது இவர்களுக்கு எந்த மாதிரியான மரியாதை தருவது என்ற ஒரு குழப்பம் சிறு வயதில் ஏற்பட்டதுண்டு காரணம் அது நான் என் இருபது வயதை தாண்டும் பொழுது உறுதியாகிவிட்டது இவர்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை என்ன என்பதை என் அடிப்பனது முடிவு செய்து விட்டது ஒரு தகப்பனுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை தான் இவர்களுக்கு தருவது சரியாக இருக்கும் என்று எனக்கு தோன்றியது திரு குகனுக்கு இருக்கும் சோகத்தில் எனக்கும் பங்கு இருப்பதாகவே நான் உரிமை கொண்டாடுகிறேன் இப்படி உரிமை கொண்டாடும் நான் தனிமரமல்ல ஏவியம் என்ற பெருந்தோப்பில் நடப்பட்ட ஒரு சிறு செடி இன்று வளர்ந்து வந்திருக்கிறேன் பெருங்கலைஞர்கள் விட்டு சென்ற அடிச்சுவட்டில் என் சிறு பாதத்தை எப்படி பதித்து நடக்க வேண்டும் என்று பல பெரிய ஆசான்கள் எனக்கு இந்த உலாகத்தில் இந்த தோப்பில் நின்று கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள் அவர்களை எல்லாம் நினைத்து பார்க்கிறேன் பேர் சொல்லும் பிள்ளையாக தருணன் ஐயா அவர்கள் இருந்திருக்கிறார்கள் அவர்கள் சகோதரர்களும் தான் அதுபோன்ற ஒரு பிள்ளையாக நானும் இருக்க ஆசைப்படுகிறேன் என் ஆசையெல்லாம் இந்த தோப்பின் மூன்றாம் தலைவரை தோன்றியிருக்கிறது அவர்களும் என்னை போன்ற பல செடிகளை நட்டு இந்த பெரும் பள்ளியின் பெயர் நிலைத்திருக்க செய்ய வேண்டும் இதுதான் அன்னாரின் மக்களாக நாம் செய்யும் கடமை என்று நான் நம்புகிறேன் ஏவிஎம் வளாகமும் அங்கு வேலை செய்து ரிட்டையர் ஆகி வேலையில் சேர வேண்டும் என்ற ஆசையில் இருப்பவர்கள் எல்லோருக்கும் இருக்கும் சேகம் அதில் நானும் பங்கு கொள்கிறேன் வெளியுலகத்திற்கு போன்ற பின்னணி ஆளுமைகள் பற்றி தெரிந்திருக்க வாய்ப்பில்லை நாங்கள் அவரை வணங்குவதற்கான காரணம் எங்கள் வாழ்க்கையை பார்த்தாலே புரிந்துவிடும் முக்கியமாக எங்கள் கலை வாழ்க்கை அவருக்கு நன்றி சொல்லும் ஒரே வழி அவர் கண்ட பாதையில் வீர நடை போட்டு நடப்பதுதான் நன்றி ஐயா